12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு Chemistry பாடம் தெரியவில்லையா? அதிர்ச்சியடைந்த ஆட்சியர். ஆசிரியருக்கும் தலைமை ஆசிரியருக்கும் தெரியவில்லை என்றதும் கோபத்தின் உச்சிக்கே சென்ற ஆட்சியர். என்ன நடந்தது பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி காந்தி சாலையில் டாக்டர் ராதாகிருஷ்ணன் அரசினர் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி செயல்பட்டு வருகிறது. 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள இப்பள்ளியில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த மாணவர்கள் பயின்று வருகின்றனர். இப்பள்ளியில் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் கீழ் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் பிரபுசங்கர் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். அப்பொழுது இந்த பள்ளியில் 12ஆம் வகுப்பில் ஆசிரியை Chemistry பாடம் நடத்தி கொண்டிருந்தார். அந்த பாடம் தொடர்பாக மாவட்ட ஆட்சியர் பிரபுசங்கர் மாணவர்களிடம் கேள்வி கேட்க வகுப்பில் இருந்த மாணவர்கள் திரு திருவென விழித்தனர். பின்னர் ஒரு மாணவன் எழுந்து பதில் கூற மற்ற மாணவர்களுக்கு புரியவில்லை என்றும் புரியும் வகையில் பாடம் எடுக்க வேண்டும் என்றும் ஆசிரியருக்கு பாடம் எடுத்தார் மாவட்ட ஆட்சியர். இப்படி முறையாக கற்றுத்தரவில்லை என்றால் மாணவர்கள் குப்பையாகி விடுவார்கள் என்றும் அவர் வேதனை தெரிவித்தார்.
செகண்டரினா CHOH.
சரி,
டெர்ஷியரி வந்து வெறும் கார்பனோட OH தான்.
இவங்க தான் ஓரளவுக்கு சொல்றதெல்லாம் கான்ஃபிடண்டா இருக்காங்க. இவங்க அரைகுறையா சொல்றாங்க. மற்ற பையங்களுக்கு என்னன்னு கூட தெரியல.
பிரைமரியில வந்து ஹைட்ரஜன் அதிகமாக இருந்தால் அது வந்து பிரைமரி ஆல்கஹால் சார்.
எங்களுக்கு புரிகிற வரைக்கும் சொல்லி தரணும். நீங்க பிள்ளைங்களுக்கு பாடமே தெரியல, பாடம் என்ன தலைப்புன்னே தெரியல. தன்னுடைய what is the how to do it, இந்த சேஞ்ச் இது வந்தா என்ன, இல்லைன்னா என்ன.
பின்னர் மாணவர்களிடம் பேசிய ஆட்சியர், ஒழுங்காக முடிவெட்டி அழகாக இருக்கிறீர்கள், நோட்டில் எழுதி பார்த்தால்தான் பாடம் புரியும், எழுதுங்கடா என்று உரிமையுடன் கண்டித்தார்.
நோட்ஸ் யார் எடுக்க மாட்டேங்காங்க? மேடம் நோட்ஸ் எடுக்க சொல்லலாமா இல்லையா? நோட் வச்சிருக்கானுங்களா இல்லையா? நீட்டா இருக்கீங்க எல்லாருமே, நல்ல முடியெல்லாம் அழகா வெட்டி பண்றீங்க. ஏதாவது எடுத்தாதனால நமக்கு எழுதுனாதான் இதெல்லாம் பழகும்.
அதன் பின்னர் தலைமை ஆசிரியர் பாலசுப்ரமணியனிடம், நீங்கள் எந்த வகுப்பிற்கு பாடம் எடுக்கிறீர்கள், ஏன் பாடம் எடுக்கவில்லை, ஆசிரியர்களை ஏன் கண்காணிக்கவில்லை என்று சரமாரியாக கேள்வி எழுப்பினார்.
திங்கக்கிழமை நானே வந்தேன்.
என்ன கிளாஸுக்கு?
திங்கக்கிழமை இதே sir C2B
என்ன கிளாஸுக்கு? C2B என்ன கிளாஸ்னு பேசாதீங்க. You have to sit through the whole class.
class. இந்த class not for teaching sir.
You sat through the whole class.
அது டெப்டேஷனாக நான் வந்தேன் சார்.
Come on. ஒரு வகுப்புல முழுமையாக ஆசிரியர் எடுக்கிற பாடத்திறன் சரியா எடுக்கிறாங்களான்னு
அத்துடன் திருவள்ளூர் மாவட்டத்தில் ஏற்கனவே தேர்ச்சி விகிதம் குறைந்து வருகிறது, நாம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டாமா என்றும் கடிந்து கொண்டு, இப்படியே இருந்தால் மாற்றலாகி போக வேண்டியதுதான் என்று கோபத்துடன் கூறி காரில் ஏறி சென்றார்.
வசதி குறைந்த மாணவர்களின் கல்வித்தரத்தை உயர்த்தும் வகையில்தான் அரசு பள்ளிகளில் கல்வி கட்டணம், சீருடை, நோட்டு, புத்தகம் என அனைத்தையும் இலவசமாக வழங்கி வருகிறது தமிழ்நாடு அரசு. இப்படி எத்தனை சலுகைகளை வழங்கினாலும் மாணவர்களை தரமான மாணவர்களாக உருவாக்கும் பொறுப்பு ஆசிரியரையே சாரும். அதனால்தான் ஆசிரிய பணியை அறப்பணி என்று கூறுகிறோம். ஒரு சில ஆசிரியர்கள் செய்யும் தவறால் எதிர்கால தமிழ்நாடு கேள்விக்குறியாகி வருவதை உணர்ந்து செயல்பட வேண்டிய நேரம் இது. மாலை முரசு செய்திகளுக்காக திருத்தணி செய்தியாளர் வினோத்குமார்.